திருச்சிற்றம்பலம். திருவாசகம் சிவபுராணம். பாடல். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன், உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. பாடல் விளக்கம். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். மெய்யே என்றால் சிவபெருமானை உண்மையானவனே என்று அழைக்கிறார் மாணிக்கவாசகர். நீயே உண்மை, மற்ற அனைத்தும் மாயை என்கிறார். உன் பொன்னடிகள், பொன்னடிகள் என்றால் இறைவனின் தெய்வீக பாதங்கள் என்று பொருள். கண்டின்று, கண்டின்று என்றால் இறைவனின் திருவடிகளை இவ்வளவு நாட்களாக காணாமல் இன்று காணப்பெற்று இறையருளை பெற்றேன் என்று பொருள். வீடுற்றேன், வீடு பேறு என்பது முக்தி மோட்சத்திற்கான வழி, பிறவியிலிருந்து விடுதலை, பிறவியின்றி இருந்து பரம்பொருளை ஒட்டி இருக்கும் தன்மை, இதுதான் வீடு பேறு. அதாவது இந்த வரிகளில் மாணிக்கவாசகர் என்ன சொல்ல வருகிறார் என்றால், எல்லாம் வல்ல இறைவனே, பலவிதமான பிறவிகளில் பிறந்து உழன்ற நான் உன் தெய்வீக பொற்பாதத்தை பார்த்து அருள் பெற்ற உடனே வீடு பேறு அடைந்தேன் என்று கூறுகிறார். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற, உய்ய என்றால் இது ஒரு வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை பயணத்தை குறிப்பிடுவதுதான் உய்ய என்று பொருள். என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற, அப்படி என்றால் என்னை காக்க என்னுடைய இதயத்தில் ஓம்காரத்தின் வடிவாய் நின்றவனே என்று பொருள். ஓம்காரம், ஓம் என்பது பரம்பொருளின் நாத வடிவம், அதாவது ஒளி வடிவம். ஓம் என்பது பிரணவம் அல்லது பிரம்மம் என்று பொருள்படும். பிரணவம் என்பது அறிவின் பரமத்துவம் என்பதாகும். ஓம் எனும் பிரணவ மந்திரமும் அதற்கான பொருளும் இந்த அண்ட சராசரங்களுக்கு எப்படி தெரிவிக்கப்பட்டது என்பது நம் அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். இருந்தாலும் அன்பர்களுக்கு நினைவூட்டலாக சுருக்கமாக சொல்லிவிடுகிறேன். ஓம் என்னும் பிரணவ மந்திரமும் அதற்கான விளக்கமும் ஈரேழு உலகத்திற்கும் இறைவனான அனைத்து சக்திகளையும் உடையவனான முத்தமிழுக்கும் தலைவனான முருகப்பெருமான் மூலமாகவே அனைத்து பிரபஞ்சங்களுக்கும் உணர்த்தப்பட்டது. ஒருமுறை திருக்கைலாய மலையில் சிவபெருமானை சந்திக்க பிரம்மதேவன் கைலாயத்திற்கு சென்றார். கைலாயத்தில் முருகப்பெருமான் பிரம்மதேவரை பார்த்து வணக்கம் சொன்னார். ஆனால் அதை கண்டுகொள்ளாமல் அலட்சியமாக பிரம்மதேவன் சென்று விட்டார்.
சிவபெருமானை சந்தித்துவிட்டு திரும்பி வரும் வழியில் நம் கந்தபெருமான் பிரம்மதேவரை பார்த்து, என்ன பிரம்மதேவரே, நான் வணங்கியும் நீங்கள் அதற்கு பதில் கூறவில்லை, என்னை நீங்கள் கவனிக்கவில்லையா அல்லது உங்களின் கவனம் இங்கில்லையா என்று முருகப்பெருமான் கேட்டார். அதற்கு பிரம்மதேவன் பதில் கூறவில்லை. உடனே முருகப்பெருமான் கேட்டார், நீங்கள் என்ன தொழில் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று. என்ன முருகா, தெரியாததை போல் கேட்கிறார். நான் இந்த உலகில் ஜீவராசிகள் அனைத்தையும் படைக்கும் தொழிலை செய்கிறேன் என்றார். படைக்கும் தொழிலை எதை அடிப்படையாக கொண்டு செய்கிறீர்கள் என்று கேட்டார். வேதத்தை அடிப்படையாக கொண்டு பாவ புண்ணிய பலன்களுக்கேற்ப ஜீவராசிகளை படைக்கிறேன் என்றார். அப்படியா, அப்ப வேதம் என்றால் என்ன என்று முருகன் கேட்டார். வேதம் என்பது ஓம் எனும் எழுத்திலிருந்து ஆரம்பமாகிறது என்று கூறினார். ஓம் என்றால் என்ன என்று கேட்டார். பிரம்மதேவனுக்கு பொருள் தெரியவில்லை. தலையில் ஓங்கி ஒரு கொட்டு. அந்த கொட்டு அனைவரின் தலைகளிலும், ஈரேழு உலகங்களிலுள்ள அனைத்து ஜீவராசிகளின் தலைகளிலுமே கொட்டு விழுந்ததாக உணரப்பட்டது. ஓம் என்னும் பிரணவ மந்திரத்திற்கே பொருள் தெரியாத உங்களுக்கு எதற்கு இந்த படைக்கும் தொழில்? இனி நீங்கள் படைக்கும் தொழிலை செய்ய வேண்டாம் அப்படி என்று கூறிவிட்டார். உடனே பிரம்மதேவர், நான் படைக்கும் தொழிலை செய்யாவிட்டால் யார் செய்வார்? அதை நான் பார்த்து கொள்கிறேன் என்று விட்டார் முருகப்பெருமான். சிவபெருமானுக்கு உடனே கோபம் வந்துவிட்டது. என்னதான் இருந்தாலும் முருகா, நீ செய்தது தவறு. பிரம்மதேவர் அவரை மதிக்காமல் நீ நடத்துவது மிகவும் தவறு என்றார் சிவபெருமான். நீ சிறுபிள்ளையாயிற்றே, அதனால்தான் உன்னிடம் பிரணவத்திற்கான விளக்கத்தை சொல்லாமல் இருந்திருப்பார். பெரியவர் சிறியவர் என்ன, கேள்வி கேட்டால் பதில் சொல்ல வேண்டியதுதானே என்று முருகப்பெருமான் கேட்டார். முருகா, பிரணவத்திற்கான பொருள் சொன்னால் உன்னால் புரிந்து கொள்ள முடியுமா என்று கேட்டார் சிவபெருமான். புரிந்து கொள்ள முடியாமலா அந்த கேள்வியை நான் கேட்டிருப்பேன் என்றார் முருகப்பெருமான். ஓ, அனைத்தும் தெரிந்தவனோ நீ என்றார். ஆம், எனக்கு எல்லாம் தெரியும், அனைத்தும் தெரியும் என்றார் முருகப்பெருமான். அப்படியென்றால் பிரணவத்திற்கான பொருளை கூறு என்றார் சிவபெருமானிடம். உடனே முருகப்பெருமான் பிரணவத்திற்கான பொருளை கூறினார். அப்படி ஓம் என்னும் மந்திரத்திற்கான விளக்கத்தை சொன்னதால் தான் முருகப்பெருமான் சிவபெருமானிலிருந்து தோன்றியவர், சிவபெருமானுக்கு நிகரான சக்தி உடையவர் என்றும் அவருக்கு நிகரான ஞான சக்தியை கொண்டவர் என்றும் இந்த ஈரேழு உலகங்களும் புரிந்து கொள்ள ஒரு திருவிளையாடலையே நடத்திவிட்டார் சிவபெருமான். இப்போது ஓம் என்பதன் பொருளை ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். ஓம் என்பது அ உ, இம் என்னும் எழுத்துக்களால் உருவானது. ஆ என்பது தொடக்கம், அது ஆரம்பம் என்னும் படைத்தல் தொழிலை செய்யும் பிரம்மதேவரை குறிக்கின்றது. உ என்பது நிலைத்திருத்தல், அதாவது அனைத்து ஜீவராசிகளையும் நிலைத்து காக்கும் காத்தல் தொழில் செய்யும் விஷ்ணுவை குறிக்கிறது. இம் என்பது முடிவு, இது அழிக்கும் தொழிலை செய்யும் நம் சிவபெருமானை குறிக்கின்றது. ஓம் என்பது ஒளியின் ஆரம்பம், உயிரின் மூச்சு, பரம்பொருளின் குரல், சிந்தையின் அமைதி, மௌனத்தின் இசை. ஓம் என்பது ஒரு உருவமில்லாத ஆனந்தம். ஓம் என்பது பிரபஞ்சத்தின் அடிப்படை அறிவு. பிரபஞ்சத்தின் தொடக்கமும் முடிவும் ஓம் எனும் மந்திரத்தில்தான் இருக்கிறது. அ என்பதில் ஆரம்பமாகி உ என்று நிலைத்து இம் என்று முடியும். அந்த முடிவிற்கு பின்பு ஒரு அமைதி ஏற்படும். அந்த அமைதியான மௌன நிலையில்தான் இறைவனை நாம் அடைய முடியும். ஓம் என்பதுதான் அனைத்திற்கும் முதன்மையானது. அனைத்திற்கும் முதன்மையான ஒளி தோன்றியதே ஓம் என்பதிலிருந்துதான். அனைத்து வேத ஆகம மந்திரத்திற்கும் இந்த ஓம் என்னும் எழுத்துதான் முதன்மையாக இருக்கின்றது. ஓம் என்பது நம் மூச்சுக்காற்று. நம் மூச்சு விடும் பொழுது வயிற்றிலிருந்து தொடங்கி மார்பு பகுதியில் நிறுத்தி தலைப்பகுதியான மூளையில் முடிவடைகிறது. நம் வேண்டுமானால் மனதை ஒருநிலைப்படுத்தி மெதுவாக ஓம் என்று ஒரு முறை சொல்லி பார்ப்போம். ஓம் நம் மூச்சில் வயிற்றிலிருந்து தொடங்கி நம் மார்பில் நின்று மூளையில் முடிவடைவதை உணரலாம். சாதாரணமாகவே நம் அமைதியான சூழ்நிலையில் கண்களை மூடி கவனச்சிதறல்கள் சிறிதும் இல்லாமல் மனதை ஒருநிலைப்படுத்தி ஓம் என்று சொன்னால் அனைத்து மன சஞ்சலமும் நீங்கும், உடல் சீரடையும், புத்துணர்ச்சி அடையும், மன அழுத்தம் நீங்கும், மனம் தெளிவும் நிம்மதியும் அடையும், நம் மூளையும் சீரடையும். இப்படி நாம் ஓம் என்று சொல்லி முடிக்கும் போது அடுத்தது ஒரு அமைதி பிறக்கும். அந்த அமைதி நிலைதான் இறைநிலை. அந்த இறைநிலையை நமக்கு உள்ளேயே இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஓம் என்ற இறைநிலையாய் நம் உள்ளத்தில் இறைவன் குடியிருக்கிறார் என்கிறார் மாணிக்கவாசகர். மெய்யா விமலா விடைப்பாகா மெய்யா என்றால் உண்மையானவனே என்று பொருள். விமலா என்றால் குற்றங்கள் இல்லாத தூய்மையானவனே என்று பொருள். விடைப்பாகா என்றால் விடை எனும் ரிஷபம், அதாவது காளையை வாகனமாக கொண்டவனே என்று அழைக்கிறார் மாணிக்கவாசகர். வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. வேதங்கள் எல்லாம் இறைவனை குறித்து ஐயா என்று ஓங்கி போற்றி நிற்கின்றன. இருந்தாலும் இறைவன் அனைத்திற்கும் அப்பாற்பட்டு அனைத்திலும் அகன்று பரந்து விரிந்து இருக்கிறார். எப்படி இருக்கிறார்? நுண்ணியனே, அதாவது நுண்ணியனே என்பது அளவில் சிறியது என்று பொருள் வராது. கண்களுக்கு புலப்படாமல் இருக்கிறார். புலப்படாமல் இருக்கிறார் என்றால் மனிதர்களுக்கு புலப்பட முடியாத, உணர முடியாத அரூபமாக இருக்கிறார் என்று பொருள். இறைவனை அனுபவத்தில்தான் நம்மால் உணர முடியும். மீண்டும் பாடலை ஒரு முறை காண்போம். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன், உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. திருச்சிற்றம்பலம்.